Viewers, welcome to NeverBefore channel. Thanks for views and comments. Today நம்ம ரொம்ப ஈஸியான வீட்டில் இருக்க பிஸ்கட் வச்சு எவ்வளோ ஈஸியாக முடியுமோ அவ்வளோ ஈஸியாக நான் கேக் பண்ணிருக்கேன். ஓவன் தேவையில்லை, எக் தேவையில்லை, வீட்டில் இருக்க பொருள் வச்சு ஈஸியாக செய்யலாம் வாங்க. தேவையான இன்கிரீடியன்ஸ், வீட்டில் எந்த பிஸ்கட் இருக்கோ அது ஒரு பேக் எடுத்துக்கோங்க. 4 spoon sugar, half cup milk, baking powder and baking soda 1/4 spoon, தேவையான அளவு சால்ட், நட்ஸ். ஃபர்ஸ்ட் பிஸ்கட்டை வந்து நம்ம ஸ்மால் சைஸா வந்து கிரைண்ட் பண்றதுக்கு பீஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் சுகரும் இது கூட மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுகரும் பிஸ்கட்டும் கொஞ்சம் நைஸா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து மிக்சிங் பார்க்கலாம். பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் சால்ட் போட்டுக்கலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நட்ஸ் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து milk விடலாம். விட்டு நம்ம நல்லா கிளறலாம். மிக்ஸ் பண்ணிட்டு வேணுங்கிற அளவு பால் ஊற்றிக்கலாம். milk விடணும். நம்ம வந்து milk வந்து இந்த கன்சிஸ்டன்சி, கேக் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் milk விடணும். கொஞ்சம் கெட்டியா இல்லாம நான் காட்டுறேன் பாருங்க, அந்த மாதிரி வரணும். அப்பதான் கேக் நல்லா வரும். பாருங்க, ரொம்ப கெட்டியா இல்லாம தண்ணியா இல்லாம கொஞ்சம் இந்த க்ரீமி மாதிரி வரணும். இந்த மாதிரி வரணும் எடுக்கும்போது. அப்பதான் கேக் நல்லா சாஃப்டா வரும். மிக்சிங் கரெக்டா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல நம்ம கீ விட்டு அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லா நெய் அப்ளை பண்ணிக்கலாம். நெய் இல்லாதவங்க ஆயில் கூட போட்டுக்கலாம். இது மேல வந்து கொஞ்சம் கோதுமை மாவு கொஞ்சம் நீங்க ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா கேக் வந்து ஒட்டாம கொஞ்சம் ஈஸியா வரும். கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்ப கேக் மிக்சிங் வந்து நம்ம அந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்துல ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு மேல வந்து நம்ம உள்ள வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் வச்சிருக்கேன். உங்க வீட்டுல எந்த பிளேட்டு இல்ல ஹைட்டா வைக்கிற மாதிரி எது இருக்கோ அதை வந்து உள்ள வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம கேக் மிக்சிங் இருக்குல்ல, இதை வந்து நம்ம இதுக்குள்ள வச்சிடலாம். நல்லா வச்சிருங்க. வச்சுட்டு தண்ணி எதுவும் போகாம இருக்கிறதுக்கு மூடிடுங்க. தண்ணி போகாம இருக்கிறதுக்கு நல்லா மூடிடுங்க. மூடிட்டு கரெக்ட். நெக்ஸ்ட் வந்து மூடி வச்சு சிம்மில் வச்சு, நெக்ஸ்ட் மூடி சிம்மில் வச்சு ஒரு 40 மினிட்ஸ் வேக வைங்க. பாருங்க, 35 மினிட்ஸ்க்கு மேலாகுது. கேக் வெந்துருச்சா பார்க்கலாம். ஓப்பன் பண்ணலாம். வாவ், சூப்பரா வெந்து வந்திருக்கு பாருங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம் வெந்துருச்சானே. பாருங்க, நல்லா ஒட்டாம நல்லா வெந்து வந்திருக்கு. ஒட்டவே இல்லை. இது கொஞ்சம் ஹீட் கம்மி ஆகட்டும். நெக்ஸ்ட் வந்து நம்ம பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பரான பிஸ்கட் கேக் ரொம்ப ஈஸியா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.